எலக்ட்ரல் பாண்டுடைய இது வந்து யார், அதாவது பாண்டு வந்து எஸ்பிஐ விற்கிது 1 லட்சத்துலேருந்து 10 கோடி வரைக்கும், 10 கோடி வரைக்கும் இதை வாங்கலாம்.
1000 ரூபாயிலேருந்து இருக்கு. 1000 ரூபாயிலேருந்து 10 கோடி.
வாங்கி நீங்கள் வந்து வாங்கும்போது உங்கள் தகவலை கொடுப்பீங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு அதை கொடுத்துருவீங்க. அந்த கட்சி அதை
வட மாநிலங்களில் அவங்க அங்கே தான் வலுவாக இருக்காங்க பாஜக. இது காரணமாக ஏதாவது அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமா தேர்தலில்?
ஏபின்னு ஒரு அவங்க வந்து 2022 ரைடு, இடி ரைடு போகுது, ஜிண்டால் ஸ்டீலு. அதுக்கப்புறம் அவங்க 45 கோடி ரூபா தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. 30 பெரிய அளவில் நன்கொடை வாங்கினவங்க, லார்ஜ் அமௌண்ட்டு 30 பேர் வாங்கியிருக்காங்கன்னா அந்த நிறுவனங்களுக்கு 14, 30 நிறுவனம்னா 14 நிறுவனம் மேலே இடியோ ஐடியோ ரைடு போயிருக்கு.
சரிங்க சார். இப்போ நம்ம சென்ட்ரலில் வந்து பாஜக தான் இந்த மாதிரி அதிக தொகை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இங்கே வந்து திமுக தான் அதிகமாக வாங்கியிருக்கு. இப்போ காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் அந்த தொகை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப அதிகம். இங்கே 1000 சொச்சம் கோடி, அவங்க 6000 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க.
ம் ஆமாம். லியோ வந்து 25 நம்பர், அவர் வந்து ஒரு 10 கோடி ரூபா வாங்கி ஒரு கட்சி கொடுக்குறாரு. அந்த கட்சி மாற்றும் பொழுது இந்த கட்சிக்கு லியோவுடைய நிறுவனம் நம்பர் 25னா உங்கள் நிறுவனம் கொடுத்துருக்கு. இது மூலயமா அங்கே பணம் போயிருக்கு. இந்த டீட்டெயிலு கோர்ட்டு கேட்குது. இவங்க வந்து டைம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க?
வணக்கம் Savukku Media நேயர்களே. இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் சவுக்கு மீடியாவின் எடிட்டர் இன் சீஃப் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம். சார், தொடர்ந்து இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பாக நம்ம பேசிட்டு வரோம். பல்வேறு நேர்காணலில் நம்ம அரசியலாற்றில் கூட பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 2018 ஆரம்பிச்சுன்னு நினைக்கிறேன் அந்த வழக்கு இன்னுமே முடியவில்லை.
ம்.
இப்போ தான் வந்து முடிவடைந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஏன் இந்த வழக்குக்கு வந்து இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கப்படுது? இதனால வந்து பாஜகவுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு?
அதாவது தேர்தல் நடைமுறை, இந்த தேர்தல் பத்திரங்கள் இது வர்றதுக்கு முன்னாடி இதில் என்ன பிரச்சனைன்றதை பேசுவோம். இது வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னா, நம்ம இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 1961 ஆக்டில் வந்து 80 GGC 80 GGB அப்படின்னு ரெண்டு இது கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து ஜிஜிபின்றது வந்து ஒரு நிறுவனம் தேர்தலுக்கு நன்கொடை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சில விதிவிலக்குகள். ஏன்னா ஏன் இதை வந்து சொல்கிறாங்க, இப்போ ஏன் தேர்தல் பத்திரங்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னு வரும்பொழுது என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த நீதிமன்ற நீதிபதி கூட அந்த இதில் குறிப்பிட்டிருப்பார்.
ம் ம்
ஒரு கார்ப்பரேட் நிறுவனமோ ஒரு நிறுவனமோ இதை வந்து ஒரு பணமாக வந்து ஒரு கட்சிக்கு கொடுக்கும் பொழுது அது ஆளுங்கட்சியாக இருந்தால் அந்த கட்சி கொடுக்கும்போது வர்ற ஆதாயம் இருக்குல்ல, அப்போ அது வந்து கரெக்டாக முறைப்படுத்தணும்.
ஆமாம்.
இல்லாட்டி அந்த இது வந்து மாற்றப்படலாம், அவங்க ஆதாயம் அடையலாம். இன்னொன்று, இந்த மாதிரி நிதி கொடுக்கும் பொழுது புதிய கொள்கைகள் ஏதாவது வகுக்கப்பட்டு அதன் மூலயமா சில ப்ராஜெக்டுகள் இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம அந்த கிளாம்பாக்கெல்லாம் கூட பேசுகிறோம்ல, எப்படி ஒரு நிறுவனத்துக்கு மட்டுமே இது போகுது அப்படின்றது. இப்போ அந்த மாதிரி அரசுக்கு வந்து நிதியை கொடுத்தா நிதி மூலமாக சில கொள்கைகள் வகுக்கப்பட்டு அதன் மூலயமா ப்ராஜெக்ட் பெறுறது அப்படின்னு ஒரு வகை. அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே அப்போவே இது பண்ணி தான் இந்த 61ல் இந்த இது கொண்டு வராங்க.
ம்.
ஒரு நிறுவனம் ஆனால் இப்படி இருக்கணும், அரசாங்கத்துக்கு எவ்வளோ நிதி கொடுக்கலாம் அப்படின்னு.
ம்.
அப்போ ஒரு நிறுவனம் வந்து அதோடைய 3 வருஷம் சராசரி 3 வருஷத்துடைய நிகர லாபத்தில் 7.5% அதை மட்டும்தான் கொடுக்கணும், கட்சிக்கு நிதியாக கொடுக்கணும்.
ம்.
அதுக்கு மேலே கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான் கொடுக்கணும்.
அதிகபட்சம் அவ்வளோ கொடுக்கலாம்.
அதுக்கு மேலே கொடுத்தால் அது வந்து விதிமீறல் ஆகும் அப்படின்றது.
ம்.
தனிநபர்களுக்கு எப்படி பார்க்குறாங்கன்னா, அவங்களுடைய வருமானத்தில் 20% வரைக்கும் அவங்க வந்து கொடுக்கலாம். அதுவும் எப்படி கொடுக்கணும்னா, உங்களுக்கு வந்து ஒரு இது இருக்கும், அதாவது இந்த டேக்ஸபிள் இதுன்னு ஒரு நமக்கு இப்போ ஒரு 7.5 லட்சம் வரைக்கும் நீ இதுக்கு விலக்கு இருக்குது அந்த மாதிரின்னு, அதுக்கு உட்பட்டு தான் கொடுக்கணும்.
ம்.
உங்களுடைய வருமானத்தில் எவ்வளோ டேக்ஸபிள் இதுன்னு அதை மீறி கொடுக்குறீங்க, அதிகமாக கொடுக்குறீங்கன்னா அதை குறிப்பிட்டுடணும், ரிட்டர்ன்ஸில் கொடுத்துடணும். அப்படி கொடுக்கலன்னா கிட்டத்தட்ட 50% to 200% வரைக்கும் வட்டி அபராதம் விதிப்பாங்க.
ம்.
இது எல்லாமே அந்த இதில் இருக்குது.
ம்.
இதை வந்து அப்படியே தூக்கி ஓரம் போட்டுட்டு தான் இந்த புது எலக்ட்ரல் பாண்டு வந்துச்சு.
அது வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கொடுக்கணும் அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடும் இல்லைல்ல.
எதுவுமே கிடையாது. அதில் வந்து
அதில் இருக்கிற என்ன கட்டுப்பாடு? இப்போ வந்து இவ்வளோ கொடுக்கலாம், யார் கொடுக்கலாம், எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது. எலக்ட்ரல் பாண்டுடைய இது வந்து யார், அதாவது பாண்டு வந்து எஸ்பிஐ விற்கிது 1 லட்சத்துலேருந்து 10 கோடி வரைக்கும், 10 கோடி வரைக்கும் இதை வாங்கலாம்.
ம். 1000 ரூபாலேருந்து இருக்கு. 1000 ரூபாலேருந்து 10 கோடி. ம்.
வாங்கி நீங்கள் வந்து வாங்கும்போது உங்கள் தகவலை கொடுப்பீங்க. நீங்கள் வந்து ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு அதை கொடுத்துருவீங்க. அந்த கட்சி அதை 15 நாளைக்குள்ளே இங்கே வந்து மாற்றிக்கும். யார் எவ்வளோ வாங்கினாங்க, யார் எவ்வளோ கட்சிக்கு எவ்வளோ கொடுத்தாங்க, எந்த கட்சிக்கு எவ்வளோ போச்சு, எந்த தகவலும் வெளியில் சொல்ல மாட்டாங்க. இப்படி வந்து இருந்தது தான் எதிர்த்து தான் வழக்கு போச்சு. இதில் ஒரு காமெடி என்னென்னா, இந்த எலக்ட்ரல் பாண்டு வரும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு கொடுத்த வாக்குறுதி என்னென்னா, நாங்கள் வந்து எல்லா டீட்டெயிலும் வாங்கி வச்சுருக்கோம், எல்லாருடைய இது யார் எவ்வளோ வாங்கியிருக்காங்க என்னன்றதை நாங்கள் வந்து சமர்ப்பிப்போம் அப்படின்னாங்க.
அதை வெளியிடுவோம்லாம் சொன்னாங்கல்ல. எனக்கு தெரிஞ்சு அருண் ஜேட்லி வந்து நாடாளுமன்றத்தில் சொன்னார்னு நினைக்கிறேன்.
வெளியில் சொன்னாங்க.
அப்போ வந்து அவர் நிதியமைச்சராக இருந்தார். இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ரைஸ் வருது, தேர்தல் பத்திரம் வருது, இதில் வந்து நாங்கள் வெளிப்படைத்தன்மை கொண்டு வரோம்னு அருண் ஜேட்லி சொன்னார்.
வெளிப்படைத்தன்மையோடு இருப்போம் சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த மாதிரி மாறினதான் உச்சநீதிமன்றம் இப்போ கடுமையாக கேட்குது. இது ஒரு பார்ட்டு. இதில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது.
என்னென்னா 2018க்கு முன்னாடி வரைக்கும் FCRAன்னுவாங்க, ஃபாரின் அந்த ஃபண்டு, வெளிநாட்டில் இருக்க நிறுவனங்கள் இந்தியா கொடுக்கறதுன்னு. இதுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இவங்க எப்படி மாற்றினாங்கன்ற சொல்ல வரேன். அதில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. என்னென்னா இதே மாதிரி தான் எந்த நிறுவனம் எவ்வளோ கொடுக்குது, அதுக்கு முன்னாடி வரைக்கும் யார் எவ்வளோ கொடுக்குறாங்க, இது எவ்வளோ கொடுக்கணும், இதெல்லாம் இருந்தது.
ம்.
2018 அதை நிதியமைச்சத்துடைய ஒரு பில்லுகளை கொண்டு வராங்க.
ம்.
அது மாதிரி கொண்டு வர பில்லில் விவாதம் பண்ண முடியாது.
ம்.
அதில் என்ன பண்ணுறாங்க, ஒரு நிறுவனம் எவ்வளோ கொடுக்கணும், என்ன இது, எந்த வித விஷயங்களும் வெளியில் தெரியாதுன்ற மாதிரி கொண்டு வராங்க.
ம்.
இது பார்த்தா இதுவும் ஆளுகிற அரசுக்கு சாதகமாக அமையும். மற்ற கட்சிகளும் ஓரளவுக்கு ஆதாயம். எப்போவுமே இந்த மாதிரி நிதி யாருக்கு வரும்? இப்போ எங்கள் திமுக ஆட்சிக்கு வந்திருக்குது, 636 கோடி 39 கோடி என்னமோ இந்த எலக்ட்ரல் பாண்டில் வாங்கியிருக்காங்க. ஏன் திமுகவுக்கு? திமுக ஆளுங்கட்சி அப்படின்றதுனால இவ்வளோ அதிகமாக வாங்கியிருக்காங்க அப்படின்றது. இது மாதிரி இதில் அதிகமாக ஆதாயம் அடைஞ்சது யார்? பிஜேபி.
பிஜேபி.
அதனால் எலக்ட்ரல் பாண்டு வந்து இவ்வளோ அதனால தான் இவ்வளோ பிரச்சனைகள் எலக்ட்ரல் பாண்டுக்கு பின்னாடி வருது.
ம். சரிங்க சார். <clears throat> இப்போ வந்து இந்த இவ்வளோ பிரச்சனை வருது, இவ்வளோ பரபரப்பாக பேசப்படுது. வட மாநிலங்களில் அவங்க அங்கே தான் வலுவாக இருக்காங்க பாஜக. இது காரணமாக ஏதாவது அவங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுமா தேர்தலில்?
எலக்ட்ரல் பாண்டுல வர்ற பிரச்சனைகளை பற்றி அதிகமாக பேசுகிறது இங்கே தென் மாநிலங்களில் தான். வட மாநிலங்கள் முழுவதுமே இந்த மீடியாக்கள், இந்த கோடி மீடியாக்கள் சொல்லுவாங்க, அவங்க எல்லாருமே சிஏஏ பற்றி தான் பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க, புறக்கணிக்கிறாங்க.
ம். இதை புறக்கணிக்கிறாங்க.
இங்கே கூட பார்த்தா என்ன, இப்போ ஜாஃபர் சாதிக் மேட்டர் இருக்குது, அதை பற்றியா பேசுகிறாங்க. அதை விட்டுட்டு என்னென்னவோ வேறு ஏதாவது எவ்வளோ பாராளுமன்றத்தில் எவ்வளோ தொகுதிகள் யாருக்கு கிடைக்க போகுது, அதிமுக 4 தொகுதி தான் வரும், பிஜேபி 5 தொகுதி, இப்படி போகிறாங்கல்ல.
ம். இப்போ அதை தாண்டி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக தான் அதிக, ஐ மீன் அந்த தேர்தல் பத்திரம் மூலம் வாங்கிறது. அதிமுக 6 கோடி தான் வாங்கியிருக்கு, இவங்க 600 சொச்சம் கோடி வாங்கியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து திமுகவோட ஸ்டாண்ட் என்ன அதில்?
திமுகவுடைய ஸ்டாண்டு இப்போ என்னென்னா, அவங்க ஐடி விங்க முழுவதுமே பிஜேபிக்கு எதிராக இறங்கிட்டாங்க.
ம். ம். ம்.
அதாவது எங்கேயாவது எவனா ஒருத்தன் பேக் பிடிங்கிட்டு ஓடுறான்னு வச்சுக்கோங்க, கூட கூட்டாளியும் சேர்ந்து எல்லாம் திருடன் திருடன் துரத்துவாங்க, திருடனுடைய கூட்டாளியும் சேர்ந்து திருடன் திருடன்னு ஓடிட்டு இருப்பான்ல.
ம். ம்.
அந்த மாதிரி அதிகமாக வாங்கின 6 7 கட்சிகளில் என்ன இவன் வந்து இப்போ பிஜேபி 6060 கோடி, காங்கிரஸ் 1421 கோடி, டிஎம்சி மூணாவது இடத்துல இருக்குது 1609 கோடி, அடுத்து சின்ன தெலுங்கானா மாநிலத்தில் இருக்கிற பிஆர்எஸ் 1614 கோடி, அப்புறம் அமைதியின் திலகம் ஒடிசா பிஜு ஜனதாதள் 775 கோடி, டிஎம்கே 639 கோடி, ஏடிஎம்கே வெறும் 6 கோடி, சிபிஎம் ஒன்றுமே இல்லை 0. அவங்க தான் எதிர்த்து வழக்கு போட்டது. அப்போது இதில் என்ன பார்க்கணுன்னா, கிட்டத்தட்ட 639 கோடினா அதில் 10% பாஜக அகில இந்திய லெவலில் வாங்கினதில் 10% டிஎம்கே வாங்கியிருக்கு.
டிஎம்கே வாங்கியிருக்காங்க.
ஆனால் இது வரைக்கும் இவங்க அதை பற்றி எந்த வித இதுவும் பேசாமல் மோடியை எதிர்த்து ஹேஷ்டேக்லாம் பிரபலப்படுத்திக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பிஜேபி அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிற மீடியாக்களும் இதை பற்றி பேசுகிறாங்க. இது ஒரு பார்ட்டு. இன்னைக்கு காலையில் ஒரு மேட்ரு வெளியில் வருது. என்னென்னா புல்வாமா தாக்குதலை, ஏன்னா 2019 அதானே பெரிய மேட்டராக இருந்தது. புல்வாமா தாக்குதலை வந்து பிரதானப்படுத்தின பாஜக அவ்வளோ பேர் செத்து போனாங்க. அப்படிப்பட்ட பாகிஸ்தான்கிட்ட இருந்து ஒரு பவர் கம்பெனிலேருந்து நீ வந்து வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அது என்னென்னா இவர் முகமது சுபேரே எடுத்து போட்டார். அது பாகிஸ்தானில் அந்த கம்பெனி வந்து டெல்லியில் இருக்குன்னு. இதை எடுத்து ஆமாம், இதை எடுத்துக்கிட்டு நீ செல்வ பெருந்தகை அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சிட்டார்.
அது ஃபேக் நியூஸ் அது. அதாவது செல்வ பெருந்தகையும் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். ம்.
வச்சுட்டு இது பண்ணுறாரு. அவர்கிட்டையும் கேட்குறாங்க, நீங்கள் வந்து காங்கிரஸ் வாங்கிடுது, காங்கிரஸுக்கு வந்து தேசிய பேரியக்கம் சுதந்திரத்துக்காக போராடினவங்க அந்த நன்மதிப்பின் பேரில் கொடுக்குறாங்க அப்படின்னு. இது யாருமே எதையுமே ஏற்றுக்க முடியாது.
ம்.
பிஜேபி ஆளுங்கட்சி அதிகமாக வாங்கியிருக்காங்க.
ம்.
அவங்க தான் இந்த தேர்தல் பாண்டு அந்த இது பத்திரங்கள் சம்மந்தமாக நாங்கள் வாங்கினோம்.
தாண்டி அதை எப்படி டிஃபெண்ட் பண்ணுறாங்க சார்? பாஜக முதல்ல விட சொல்லுங்கள், அவங்க தான் ஆளுங்கட்சி, அதுக்கப்புறம் நாங்கள் விட்டுறோம், எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை வெளியிடுறதுல பேரில். பாஜக முதல்ல பண்ண சொல்லுங்கள், அவங்க தான் அதிகமாக வாங்கிறாங்கன்னு சொல்கிறோம்.
பாஜக எப்படியும் வெளியிடாதுன்னு தெரியும்.
ஆமாம், இப்போ அவங்கள கை காட்டிடலாம் ஈஸியாக.
அதனால் அவங்க வெளியிடாங்கன்னு அவங்கள அவனை நிறுத்த சொல்லு, நான் நிறுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி.
ம்.
இதில் இவங்க எல்லாருக்குமே இதில் பங்கு இருக்குது. நம்ம வந்து பொதுவான இது, இந்த இது அந்த இது கிடையாது. பாஜகவுடைய வெளியே வரணும் இருந்தோம். இன்றைக்கி இதில் சுப்ரீம் கோர்ட்டில் இதில் என்ன எஸ்பிஐ பண்ணுறாங்க அப்படின்றத சொல்கிறேன்.
ம்.
அதாவது எஸ்பிஐ வந்து ஒரு இது இப்போ தேர்தல் பத்திரம் சொன்னோம்ல, 1000 ரூபாலேருந்து 10 கோடி வரைக்கும் வாங்குறாங்க.
ம்.
ஒருத்தர் வாங்குறாரு, ஒரு நிறுவனம் வாங்கிட்டு போய் வாங்கினோன்னே அவர்கிட்ட அவருடைய டீட்டெயில்ஸ் கேஒய்சி எல்லாம் அதோடைய வாங்கி வச்சிடுறாங்க. அதுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அவர் கொண்டு போய் ஒரு கட்சி கொடுத்துட்றாரு. அந்த கட்சி 15 நாளைக்குள்ளே வந்து மறுபடியும் எஸ்பிஐட்ட அதை பணமாக மாற்றுறாங்க.
ம்.
அப்போ அந்த நம்பர் இருக்குல்ல, லியோ வந்து 25 நம்பர், அவர் வந்து ஒரு 10 கோடி ரூபா வாங்கி ஒரு கட்சி கொடுக்குறாரு. அந்த கட்சி மாற்றும் பொழுது இந்த கட்சிக்கு லியோவுடைய நிறுவனம் நம்பர் 25னா உங்கள் நிறுவனம் கொடுத்துருக்கு. அது இது மூலயமா அங்கே பணம் போயிருக்கு. இந்த டீட்டெயிலு கோர்ட்டு கேட்குது. இவங்க வந்து டைம் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க? ஏங்க இது அங்கே இருக்குது, இது அங்கே இருக்குது, எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நான் வந்து பண்ணணும், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. கோர்ட்டு பின்ன அதை விட நாங்கள் நீங்கள் செய்யாத வேலையாக நாங்கள் செய்ய சொல்கிறோம், நீங்கள் செய்கிற வேலையை தானே செய்ய சொல்கிறோம்.
ம்.
26 நாளாக விட்டு இப்போ வந்து சொல்கிறீங்க, இது நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வேலை தானே, அதை வெளியிடுங்க அப்படின்னு 12க்குள்ளே வெளியிடணும், 15க்குள்ளே தேர்தல் ஆணையம் அதை நிறைவேற்றணும்னு.
ம்.
நேற்றே 14லேயே அவங்க தேர்தல் ஆணையம் வெளியிட்டாங்க. இதில் என்ன காமெடினா, லியோ நம்பர் 25 வாங்கியிருக்காரு, 10 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்காரு. லியோ 25 நம்பர் 10 கோடி, அந்த 25 நம்பர் இல்லை, லியோ 10 கோடி. அந்த கட்சி 10 கோடிக்கு இங்கே கொடுத்து வாங்கியிருக்குது. அந்த கட்சி 10 கோடி. சரி, இது ஒரு ஆளாக இருந்தால் வாங்கினாரு கொடுத்தாரு, சரி இதுதான்லாம். இங்கே ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் வந்து எவ்வளோ 22,000 சில்லற 22,217 பத்திரங்கள் வாங்கியிருக்காங்க. அப்போ 22,217ல் கிட்டத்தட்ட 46% அமௌண்ட்டு இவன் பிஜேபிக்கிட்ட போயிருக்கு. அப்போ யார் பணம் யார்கிட்ட போயிருக்கு அப்படின்னு தெரியணும்னா, இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ இவர் லியோ 25ஆம் நம்பரு வாங்கியிருக்காரு அதுன்னு, அங்கே இந்த கட்சி வாங்கியிருக்குது, அந்த 25ஆம் நம்பர் வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு அவங்க ஏற்கனவே ஒரு இது வச்சுருப்பாங்கல்ல, அந்த லிஸ்ட்டை தானே கொடுக்கணும்.
ஆமா.
நான் சொல்ல புரியுதா?
25ஆம் நம்பரு லியோ யார்கிட்ட கொடுத்தாரு?
கொடுத்தாரு.
ஆமா.
அந்த அவங்க வந்து காசு மாற்றும் போது அந்த 25 அவங்க பேரில் வர வச்சுருக்கோம். இப்போ நான் சிம்பிளாக சொன்னேன், 25 கோடி ரூபா வாங்குறீங்க, டிஎம்கே கொடுத்துட்டீங்க, டிஎம்கே வந்து மாற்றுது, நம்பர் 25 லியோ டிஎம்கே, இது இதை ஒன்று தனியாக குறித்து வச்சுருப்பீங்களா?
ம். ம்.
அதை கொடுத்தா எல்லாம் முடிஞ்சிடும்ல.
ம். முடிஞ்சிடும்.
யார் வாங்கினா என்ன கொடுத்தாங்க அந்த நம்பரு, இதை கொடுக்காம நீங்கள் வாங்கினது தனியாக, அவங்க கொண்டு வந்து மாற்றினது தனியாக, இதை மட்டும் கொண்டு போய் கொடுத்து சாமர்த்திய வேலை பார்த்தோன்னா கோர்ட்டுக்கு இன்னும் கோபம் வந்துடுச்சு. வந்து இன்றைக்கி வந்து கண்டிப்பாக நீங்கள் அதை இது பண்ணணும்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டு பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு கொடுக்க சொல்லிருக்காங்க.
இன்றைக்கி இல்லை, இன்னும் 2-3 நாளில் அதை ஒப்படைச்சிடணும். அந்த அந்த நம்பரோட நம்பர் ஏன் கொடுக்கலன்னா கபில் சிபிலே கேட்குறாரு. இவங்க இது கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க, நம்பர் நான் சொன்னேன்ல, அந்த நம்பர் ஏன் கொடுக்கல?
ம்.
இந்த இதுனா அந்த நம்பர்னால் பொருத்தி பார்த்துடலாம்.
ம்.
அப்போ அவன் உன்கிட்ட இருக்கிற டீட்டெயில் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறேன்னா கோர்ட்டு இன்றைக்கி கண்டிச்சிருக்குது.
ம்.
இதுதான் இதற்கு பின்னாடி இருக்கிற விஷயம்.
சரிங்க சார். இன்னொரு விஷயம் இருக்குது. எப்போதுமே வந்து மத்திய அரசை விமர்சிக்கும் போது வந்து அதானிக்கு தான் வந்து இந்த பாஜக கவர்மெண்ட் அதிகம் சலுகைகளை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அதிகமாக யார் வாங்கியிருக்காங்கன்னா கொடுத்துருக்காங்கன்னா லாட்ரி அதிபர் மார்ட்டின் அவர்கள் தான் அதிகமாக கொடுத்துருக்காரு. அவர் அங்கேயே அவ்வளோ கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக வந்து திமுக இங்கேயும் கொடுத்துருப்பாரு. ஏன் லாட்டரி அதிபர் மார்ட்டின் வந்து அதிகமாக கொடுக்குறாரு, என்ன காரணம்?
இன்னும் அந்த லிஸ்ட்டு இறுதிப்படுத்தலை. இப்போ இருக்கிறதுல பார்த்தா அது இப்போ அதானி கம்பெனியும் மற்ற இதை வச்சுங்க, ரிலையன்ஸே பார்த்தீங்கன்னா இதில் வேறு ஒரு பேர்லெல்லாம் கூட கம்பெனிகள் இருக்கும். ஒரு கம்பெனி 100 ஷெல் கம்பெனியை உருவாக்கலாம், அதுலேருந்து 100 பத்திரங்கள் வாங்கி 100 இதாக கொடுக்கலாம்.
ஷெல் கம்பெனி
ஆனால் இதெல்லாம் ஆய்வுக்கு வரும்போது எது பிரதானம்ன்ற ஒன்று தெரியும். இப்போ ஒரே இது 100 பேர் 100 கோடியை ஒருத்தர் கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்தா யாருக்கு தெரிய போகுது? இது ஒரு பார்ட்டு.
தெரியாது.
மார்ட்டின் ஏன் அப்படின்னு பார்த்தா, மார்ட்டின் மேலே கிட்டத்தட்ட 1300 கோடி ரூபா வரைக்கும் அவங்க சொத்து முடங்கினாங்க. இடி, ஐடி ரைடு 2-3 வருஷமாக நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் மார்ட்டின் வந்து 1000 சில்லற கோடிக்கு வாங்கியிருக்காரு. அவர் அதை யார் கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தா இவங்க சொல்கிறாங்க, மார்ட்டின் வந்து அந்த ஒரு இது ஒன்று, அதற்கு பிறகு ஒரு அவருடைய ஃப்யூச்சர் கேமிங் அந்த கம்பெனி வந்து ஒரு ஆதாயம் அடையுது அப்படின்றாங்க.
ம்.
அதே மாதிரி மெகா ப்ராஜெக்ட்னு ஒரு 130-40 கோடி வாங்கியிருக்கான். பிஜேபி கொடுத்தானா தெரியாது, வாங்கியிருக்கான். ஆனால் அவன் 14,000 கோடி ரூபாய்க்கு ஒரு சுரங்க டன்னல் ப்ராஜெக்ட் ஒன்று அவனுக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஹப் பவர் கம்பெனி, அந்த நான் சொன்னேன் ஹப் பவர் கம்பெனி இதுதான் பாகிஸ்தான் கம்பெனின்ட்டாங்க, அது டெல்லியில் இருக்க கம்பெனி.
ம்.
அவன் இது பண்ணுறான். சீரம் தடுப்பூசி நிறுவனம், அவன் பார்த்தா நீ எங்கேயோ போய் ஃபாரின்லேயே செட்டில் ஆகிட்டான்.
ஆமாம். ம். பூனம், அவ பேர் என்ன?
தடுப்பூசின்னா
பூனம்?
பூனம் தில்லாவா ஒரு பேர் வரும்.
ஆமாம்.
அவங்க எங்கேயோ போயிட்டாங்க இன்றைக்கி. அப்போ அவன் வந்து 50 கோடி ரூபாய்க்கு அந்த இது பத்திரங்கள் வாங்கியிருக்காப்புல. ஏபின்னு ஒரு அவங்க வந்து 2022 ரைடு, இடி ரைடு போகுது, ஜிண்டால் ஸ்டீலு. அதுக்கப்புறம் அவங்க 45 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. அப்போ இதில் வந்து இந்த பர்சன்டேஜ் பார்த்தா கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாருன்னா, இவர் 30 பெரிய அளவில் நன்கொடை வாங்கினவங்க, லார்ஜ் அமௌண்ட்டு 30 பேர் வாங்கியிருக்காங்கன்னா, அந்த நிறுவனங்களுக்கு 14, 30 நிறுவனம்னா 14 நிறுவனம் மேலே இடியோ ஐடியோ ரைடு போயிருக்கு.
ம்.
இது ஒரு தகவல் ஜெய்ராம் ரமேஷ் சொல்கிறாரு. அவர் இந்த மாதிரி இந்த மெகா இன்ஜினியரிங் நிறுவனம் 800 கோடி 140 கோடி ரூபா கொடுத்த பிறகு வாங்குறாங்க. இந்த மாதிரி பல இது வந்து இன்றைக்கி ஒவ்வொன்றா வந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இது எல்லாமே ஒரு ஆத்தென்டிக்காக இவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், நம்ம மார்ட்டின் அவருக்கு ஒரு இது ஆதாயம் கிடைக்குது, ஒரு நிறுவனத்துடைய இது சுரங்கம், ஏதோ ஒரு சுரங்கம் இது வந்து அவருக்கு ஒதுக்குறாங்க. அப்போ இது எப்படி ஒதுக்கப்படுதுன்னா, அப்போ 1200 கோடி ரூபா வாங்கியிருக்காரு. சரிங்க, அவர் யார் கொடுத்தாரு?
ம்.
யூகம் பிஜேபி கொடுத்துருக்கலாம் அப்படின்னு. இது எங்கே வெளிப்படும் அப்படின்னு பார்த்தா, இந்த நான் சொன்ன இந்த இடி வழக்கு அதெல்லாம் போனதுனால அவர் வாங்கினார்.
இடி வழக்குகள்.
1300 கோடி முடக்குனாங்க, 1200 கோடி இவர் வாங்கியிருக்காரு.
ம்.
இவங்களுக்கு தான் கொடுத்தாரா அப்படின்னா, நான் முதல்ல சொன்னேனே நம்பர், அந்த நம்பரை அங்கே கொடுத்தது, அந்த கட்சி அதை பணமாக மாற்றுனது.
நம்பரு.
மாற்றும் பொழுது இந்த நம்பர் தான் அப்படின்ற அந்த லிஸ்ட்டு இருக்குல்ல, அந்த லிஸ்ட்டு வந்தால் கிளியர் கட்டாக வெளியில் வந்துடும்.
ம்.
இது வந்து இன்றைக்கி பெரிய சிக்கல். இன்றைக்கி யாருக்கு பாதிப்பு முதல்ல எல்லாம் சேர்ந்து திருடன் திருடன் பல திருடர்கள் முக்கியமான இதை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து திருடன் திருடன் கை காமிச்சு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நாம் பேச வேண்டியது இவர்களையும் தான். இன்றைக்கி செல்வ பெருந்தகை சொல்கிறாரு, அவங்கள வெளியில் சொல், நாங்கள் வெளியிடுறோன்னு. சேம் அதே தான் டிஎம்கேவும் சொல்லும், அவங்கள வெளியில் சொல், நாங்கள் வெளியிடணும். திரிணாமுல் காங்கிரஸ் இது இப்படி பிரிச்சுக்கிட்டோன்னா இந்தியா கூட்டணியிலையும் மிகப்பெரிய அளவுக்கு வாங்கியிருக்காங்க அப்படி
ம். ஆமாம், மொத்த அமௌண்ட் ஃபுல்லாக எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், திமுக இவங்களுக்கு தான் போயிருக்கு.
போயிருக்கு. அப்போ இந்தியா கூட்டணியும் பெரிய அளவுக்கு மேஜர் பார்ட்டிங்க இருக்குது. சிவசேனாவும் பெரிய அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. தெலுங்கு தேசம் பார்ட்டி, ஒய்ஆர்எஸ் இவங்களாம் 400 சில்லற கோடி. அதுக்காக இல்லைன்னு சொல்ல முடியாது. இவங்க எல்லாருமே 400 கோடிக்கு மேலே வாங்கணும்னு பார்த்தா மேஜர் பார்ட்டிஸ் வந்துடுறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து எல்லாருடையதையும் ஆய்வு பண்ணணும். மெயினாக ஆளுகின்ற அரசு அப்படின்னு பார்க்கும்போது பாஜக.
ம்.
அந்தந்த ஸ்டேட்டில் அந்தந்த இதுன்னு பார்த்தா இங்கே திமுக. ஏன் நீங்கள் கேட்ட மாதிரி மார்ட்டின் ஏன் திமுக கொடுத்துடக்கூடாது?
ம்.
ரொம்ப நெருக்கமானவர்.
ஆமாம்.
ப்ளஸ்ஸு அவர் மருமகன் வந்து ஆதவ் அர்ஜுன், அவருக்கு மாப்பிள்ளைக்கு நெருக்கமானவர்.
ம்.
ரொம்ப நெருக்கமாக இருந்தார். இப்போ விசிகேல சேர்ந்துருக்காரு. அதனால் வந்து இது எல்லாமே ஆய்வுக்கு வரும். அதை தான் சுப்ரீம் கோர்ட்டு சொல்ல சொல்லுது, அந்த இதை தான் வெளியில் சொல்லுது.
சரிங்க சார். இப்போ நம்ம சென்ட்ரலில் வந்து பாஜக தான் இந்த மாதிரி அதிக தொகை வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இங்கே வந்து திமுக தான் அதிகமாக வாங்கியிருக்கு. இப்போ காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் அந்த தொகை வந்து கிட்டத்தட்ட ரொம்ப அதிகம். இங்கே 1000 சொச்சம் கோடி, அவங்க 6000 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா அதிமுக 6 கோடி தான் வாங்கியிருக்காங்க. ஆனால் திமுக வந்து 600 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. இப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் இது முதல்ல எப்படி எதிரொலிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் நம்ம இந்திய அளவுக்கு போகலாம். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து யாரோ தொழிலதிபர் தான் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க.
ம்.
அதே போல் அவங்களுக்கு ஏதாவது ஃபேவர் திமுக செஞ்சிருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வெளியே தெரிஞ்சால் வந்து திமுகவுக்கும் வந்து ஏதாவது நெருடல் இருக்கா, வாய்ப்பு இருக்கா?
அதாவது இந்த விவகாரம் வெளியில் வந்தோன்னா திமுக முதல்ல பண்ண வேலை, அவங்க ஐடி விங்கெல்லாம் முடுக்கி அதோ பாரு அதோ பாரு அவர் பாரு மோடி பாருன்ட்டு தான் பெருசாக கொண்டு போகிறாங்க.
ம்.
இங்கே கேட்க வேண்டிய ஆட்கள் வந்து ஃபஸ்ட்டு யார் கேட்கணும்? அதிமுக கேட்கணும். அவங்க இன்னும் அதை கையில் எடுக்கவே இல்லை.
ம்.
இது ரெண்டு. மூணாவது, இந்த பத்திர லிஸ்ட்டு கரெக்டான லிஸ்ட்டு வெளியே வந்ததுன்னா இப்போ எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். 639 கோடி ரூபா டிஎம்கே வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். யார்கிட்ட வாங்கினாங்க அப்படின்னு வரும்பொழுது நம்மளே ரொம்ப நுணுக்கமாக, மற்றவங்க எடுக்கிறாங்களோ இல்லையோ, நம்ம ரொம்ப நுணுக்கமாக எடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா நம்ம பல நிறுவனங்கள் இவங்க டெண்டரு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த பணம் இவங்ககிட்ட வாங்கியிருந்தாங்கன்னா இந்த டெண்டருக்கு இதுன்னு, ஏன்னா இது ஸ்டேட் கவர்மெண்ட்டு. 600 கோடினா ஒரு 20 கோடி கொடுத்துட்டு ஒருத்தன் 100 கோடிக்கான டெண்டர் எடுக்கலாம்.
டெண்டர் எடுக்கலாம்.
அப்போ இதில் யார் பின்னாடி இருக்காங்கன்ற அந்த லிஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியம். இது வெளியே வராத வரைக்கும் இவங்க பெரிய ஆளை கை காமிச்சிக்கிட்டு பாஜக பார் பாஜக பாருன்னு. காங்கிரஸ் அதே பீரியடில் 1400 சில்லற கோடி வாங்கியிருக்காங்க, 1421 கோடி. ஆனால் அதை காமிக்காமல் இவங்க வந்து வெறுமனே இதை அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தாங்கள் வாங்கியிருக்கிறோம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் கூட எந்த வித குற்ற உணர்ச்சி எதுவுமே இல்லை. இல்லை இப்போவே அவங்க சொல்லலாம்ல, நாங்கள் இந்த பாஜக நீங்கள் இவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க, இந்த மாதிரிலாம் வாங்கியிருக்கீங்க, ஆனால் நாங்கள் வாங்கினது இவங்கக்கிட்ட தான் வாங்கியிருக்கோம் அப்படின்றத பற்றி பேசவே இல்லை. இன்னொன்று, திமுகவுக்கு இன்றைக்கி என்ன பிரச்சனை இருக்குது, இது வந்தாலும் அடிபடும். ஜாஃபர் சாதிக் மேட்ரும் இருக்குது, இடி ரெய்டு, இன்னும் பல ரெய்டுகள், சம்மனு, மற்ற விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து தமிழ்நாட்டில் பிஜேபி இது டிஎம்கேக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்.
சரிங்க சார். இப்போது இது சென்ட்ரலில் வந்து இது எப்படி சார் எதிரொலிக்கும்? இப்போது ஸ்டேட்டில் பேசுகிறாங்க, சென்ட்ரலில் எப்படி எதிரொலிக்கும்? அதை எப்படி காங்கிரஸ் கொண்டு போவாங்க? காங்கிரஸ் கொண்டு போவாங்கன்னா, ஏன்னா காங்கிரஸும் வாங்கியிருக்காங்க, அதை கொண்டு போக முடியாது.
ஆமாம்,
அப்போ வந்து இந்த பிரச்சனை யாருக்கு எழுப்புறா? இதனால யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம்?
சென்ட்ரலில் வந்து இந்த பிரச்சனை பெருசாக ஆகும் அப்படின்னு பயந்து போய் தான் என்னென்னவோ பண்ணி பார்த்தாங்க.
ம்.
சுப்ரீம் கோர்ட்டில் இதை தடுக்கிறதுக்கான எல்லா வழியும் பண்ணாங்க.
ஆனால் கடைசியில் இது அடிப்படை உரிமை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு 5 பேர் பெஞ்சு சொல்லிடுச்சு. நான் வாக்களிக்கிற கட்சி எப்படிப்பட்ட கட்சி, அதுக்கு நிதி எங்கேருந்து வருதுன்னு ஒவ்வொரு வாக்காளனும் தெரிஞ்சுக்கிறது, ஒவ்வொரு தொண்டனும் தெரிஞ்சுக்கின்றது அடிப்படை உரிமைன்றதுனால தான் இதை கொண்டு வராங்க. இது இல்லாமல் இவங்க கொடுத்த வாக்குறுதி அதையும் கேட்குறாங்க சுப்ரீம் கோர்ட்டு.
ம்.
இதெல்லாம் சொன்னல, இந்த சட்டத்தை மாற்றி இது கொண்டு வரும்போது தேர்தல் பத்திரங்களில் யாருக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க, அந்த டீட்டெயிலு யாருக்கு கொடுக்குறாங்க, எந்த கட்சி எவ்வளோ ஆதாயம் பெறுது, எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் வந்து சமர்ப்பிப்போம்னு சொன்னேன். ஆனால் ஏன் பண்ணல அப்படின்றது ஒன்று. 2018 இது ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
கொடுத்த கணக்கு வந்து 2019க்கு பிறகு 2019 ஜூலை ஏப்ரல் டு 2024 பிப்ரவரி வரைக்குமான இதான் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதில் 2018 பற்றி சொல்லவே இல்லை. இதில் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, இப்போ ராகுல் காந்திலாம் என்ன சொல்கிறாரு, தேர்தல் பத்திரங்கள் வந்து மிகப்பெரிய ஸ்கேமு, இது மூலிமா ஊழல், தொழிலதிபர்கள், அதான் ஊழல்வாதிகள் தொழிலதிபர்களுடைய தொடர்பு அம்பலப்படுது.
ம்.
இந்த மாதிரி விஷயம் வெளியில் வந்து மோடியுடைய உண்மையான, இந்த மோடி அரசுடைய உண்மையான முகம் வெளிப்படும் அப்படின்றாங்க. உண்மைதான். அந்த 6000 சில்லற கோடி வந்ததுன்னா இவங்க பல இதில் எந்தெந்த தொழிலதிபர்களோட தொடர்பு, யார் யாருக்கு என்னென்ன ஒதுக்குனாங்க. இப்போ அந்த சொல்கிறோம்ல, நான் 140 கோடி தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கான், 14,000 கோடிக்கு அவன் சுரங்க கான்ட்ராக்டு வாங்குறான். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வாங்குறது இவன் தான் அங்கே கொடுத்தான் அப்படின்னா பெரிய சிக்கலில் போய் கவர்மெண்ட்டுக்கு முடியும். அதுக்கான இது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, இதை பின்னுக்கு தள்ளுறதுக்கு தான் சிஏஏ மேட்ரை பெருசாக்குறாங்க. வட இந்தியாவில் சிஏஏ மேட்ரு தான் இன்றைக்கி ஊடகங்கள் பேசிக்கிட்டு இருக்கு. எப்படி இங்கே இதை பற்றிலாம் பேசலையோ அந்த மாதிரி தான். இப்போ இன்னொன்று சொல்கிறேன், தமிழ்நாட்டிலே கூட ஊடகங்கள் இந்த தேர்தல் பத்திரங்களை பற்றி பெருசாக பேசலை.
ம். ஆமாம், ஏன்னா அதில் திமுக வராங்க,
கரெக்டாக? திமுக வருது. அதனால் இங்கே திமுக ஆதரவு ஊடகங்கள் தேர்தல் பத்திரத்தை பற்றி பேசவே பேசாது. ஏன்னா பிஜேபியும் இல்லாமல் திமுகவும் அடிபடுவாங்க. அங்கே பிஜேபிக்கு ஆதரவு ஊடகங்கள் தேர்தல் பத்திரம் பற்றி பேசாது. மொத்தத்தில் இது யார் பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா சமூக வலைதளங்கள் ப்ளஸ் சமூக ஊடகங்கள் இதை பற்றி பேசுவாங்க. இன்னொன்று, இதில் பின்னாடி என்னென்ன இருக்குது, இதோடு சேர்த்து தேர்தல் பத்திரங்கள் இல்லாமல் நான் சொன்னேன் எஃப்சிஆர்ஏல எவ்வளோ பணம் ஒவ்வொரு கட்சிக்கு வந்திருக்கு. இப்போ பிஜேபி தான் அதை கொண்டு வரான்.
ம்.
கொண்டு வந்தாலும் வெளிநாடு இப்போ எப்படி தேர்தல் பத்திரங்களில் இவங்க எல்லாரும் ஆதாயம் பெறுறாங்களோ சேம் அதே ஆதாயம் தான் பிஜேபியிலேருந்து காங்கிரஸ்லேருந்து இந்த உள்ளூர் திமுக கட்சி வரைக்கும் எஃப்சிஆர்ஏலையும் ஃபாரின் ஃபண்டும் வாங்கியிருப்பாங்க. இப்போ அதுவும் வந்து எல்லாரும் சேர்ந்து அதுக்கு ஒரு தனியாக ஏதாவது வழக்கு ஏதாவது வந்துச்சுன்னா அது மூலிமா அது வெளிப்படும். இப்போ உள்நாட்டு இதில் வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இது வெளியே வரணும். ஊடகங்கள் கையில் தான் இருக்குது. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் மௌனம் காக்கும். ஆனாலும் இது வெளியே வந்து தான் தீரும். அதான் இப்போதைய நிலைமை.
சரிங்க சார், பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த டீட்டெயில்ஸ்லாம் வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் எந்த கட்சி அந்த நிறுவனத்திடமிருந்து பணம் வாங்கியிருக்கார்கள், எந்த தனிநபரிடமிருந்து பணம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாவே அந்த தனிப்பட்ட ஒரு நபரோ இல்லை அந்த நிறுவனமோ வந்து என்ன மாதிரியான சலுகைகள்லாம் அரசுக்கிட்ட இருந்து பெற்றிருக்காங்க. குறிப்பாக சொன்னால் பாஜகலேருந்து யார் சலுகை பெற்றார்கள், இந்த திமுகவில் ஒருவேளை காசு கொடுத்தவர்களுக்கு வந்து டெண்டர் கிடைச்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த எண்கள் வெளில வந்தால், அதே போல் யார் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வெளில வந்தால் தெரிஞ்சிடும். பொறுத்து இருந்து பார்க்கலாம், இந்த தகவல்லாம் வெளியே வரும்னு சொல்லிட்டு நானும் நம்புகிறேன்.
நம்மளும் பொதுவாக பார்த்தா நுணுக்கமான விஷயங்களை உள் விவகாரங்களை எடுத்து பேசுறதுல நம்ம தான். அதனால் நம்முடைய அரட்டைகள்லேயும் இதோடைய உள் விவகாரங்கள் பல விவகாரங்கள் வெளியே வரும், பார்ப்போம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. கருத்து.